குதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே. வெள்ள குதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே. எல்லையில் கோவில் கொண்ட ஐயனாரே, எல்லையில் கோவில் கொண்ட ஐயனாரே, எல்லை உண்டோ உந்தனுக்கு ஐயனாரே, எல்லை உண்டோ உந்தனுக்கு ஐயனாரே. வெள்ள குதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே. வாகான ஏன் ஆல மரம், ஆல மரம், இங்கே ஆல மரம் அப்படி விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே. விழுத விட்டு ஆலமரம் விழுத விட்டு நான் கீழே இறங்கி கீழே இறங்கி படி கீழே இறங்கி என் வீதியை முடிக்க போகிறேன் தன்னே நன்னானே தானே நன்னானே. ஆற்றுல அஞ்சு வண்டி அதில் ஒரு கூட்டு வண்டி, ஆற்றுல அஞ்சு வண்டி அதில் ஒரு கூட்டு வண்டி, கூட்டு வண்டிக்குள்ளே இருந்து நீட்டுறாளா கை மருந்து, கூட்டு வண்டிக்குள்ளே இருந்து நீட்டுறாளா கை மருந்து. தானானே தானே தானே நன்னே தன்னை தானானே நானே நன்னே நானே நன்னே.